இந்த பாத்தீங்களா, இந்த பயிரெல்லாம் பாத்தீங்களா? Chidambaram பூவாலை கிராமத்துல 750 ஏக்கர் நிலம், 780 ஏக்கர் நிலம் இன்னைக்கு நட்ட பயிர் இன்னைக்கு வெள்ள நீர்ல மூழ்கி இருக்கு. ஆனா நம்மளுடைய முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள், நான் டெல்டாக்காரன், நான் டெல்டாக்காரன் என்பதெல்லாம் மூச்சுக்கு மூச்சு பேசிட்டே இருப்பாங்க. அப்ப நாங்க கருப்பு முருகானந்தம் எல்லாரும் போய் ஆய்வு பண்ணி பார்த்துட்டு அது நாங்க என்ன ஒரு 50,000 ரூபாய் ஏக்கருக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னோம். இதுவரையிலும் பதில் இல்லை. எப்பெல்லாம் வெள்ளம் வருதோ கடலூர் இதாவது கொஞ்சம் மேடான பகுதி திட்டக்குடி, ஆனா கடலூர் பகுதியில எப்பெல்லாம் வெள்ளம் வந்தாலும் உடனடியாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னு சொன்னாங்க. 2021 ஆட்சிக்கு வந்த உடனேயே கடலூர் புயலால் வெள்ளத்தால் சிக்கி தவித்தது. எந்த திட்டமும் போடல. கடந்த வருடம் கூட எந்தவித முன்னெச்சரிக்கையும் இல்லை. சாத்தனூர் டேமை திறந்து விட்டு, ஆக சாத்தனூரை திறந்து விட்டு எந்தவித முன்னறிவிப்பு இல்லாம தென்பெண்ணை ஆற்றுல வெள்ளம் வந்து வீடெல்லாம் புகுந்து நிறைய சேதம் அடைஞ்சு, அந்த சேதமடைஞ்ச வீடுகளுக்காவது நீங்க நிவாரணம் கொடுன்னா, இப்ப நீங்க வீடியோல பாத்தீங்கல்ல, எந்த நிவாரணமும் இல்லை. நிவாரணம் எங்க வருதுன்னா கோபாலபுரத்துள்ள நம்மளுடைய முதலமைச்சர் அவருடைய வீட்டுக்கு மட்டும் எல்லா நிவாரணமும் போயிட்டு, எல்லா அமைச்சருடைய நிவாரணமும் எங்க போய் சேருது அப்படின்னா நமது முதலமைச்சர் வீட்டுக்கு போய் தான் சேருது. ஆனால் தமிழ்நாட்டு மக்களை பத்தி எந்த கவலையும் இல்லை.